திருச்சி மாவட்டம் முசிறி காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இந்த தீக்குளிப்பு முயற்சி சம்பவத்திற்கு என்ன காரணம்? இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் யார்? இது தொடர்பான விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சரவணன், திருச்சி மாவட்டம் முசிறி அருகே உள்ள மேட்டுப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் விஜயன். இவர் வந்து முசிறி பகுதியில் உள்ள தனியார் பேருந்துல ஓட்டுநராக பணியாற்றி வர்றாரு. இவரோட மனைவி தேன்மொழி, மகள் தனுசியா கடந்த இப்ப முடிந்த பிளஸ் டூ தேர்வுல தேர்வு எழுதி முடித்த உடனே கடந்த மாதம் ஏப்ரல் மூணாம் தேதி வீட்டை விட்டு கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் காணவில்லை அப்படின்னு சொல்லி மூணாம் தேதி விஜயன் வந்து முசிறி காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்கிறாரு, மகளை கண்டுபிடிச்சு தரும்படி. அவரோட புகாரின் பேர்ல காவல் ஆய்வாளர் செல்லதுரை உத்தரவின் பேர்ல போலீசார் வந்து அவரோட ப மகளை தேடி வந்தாங்க. புகார் அளித்து ஒரு மாதத்துக்கு ஒரு மாத காலத்துக்கு மேலாகியும் மகளை கண்டுபிடிச்சு தரலைங்கிற விரக்தியில இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு முசிறி காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்னாடி விஜயன் வந்து மண்ணெண்ணெயை உடம்பு ஃபுல்லா ஊற்றிக்கிட்டு தீக்குளிக்க முயற்சி பண்ணாரு. அப்போ அங்க பணியில இருந்த போலீசார் வந்து இவரை காப்பாற்றி காவல் நிலையம் கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து அறிவுரை பண்ணி மனைவியை அழைச்சி அவங்க கூட அனுப்பி வச்சுட்டாங்க. இதனால முசிறி பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.